இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால நான் எந்த தொழிலுமே செய்ய கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய கூடிய யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாவது ஒரு கெமிக்கல் இன்டஸ்ட்ரி வச்சு அதுல எதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சனா தண்ணியை நான் பால் மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநிலத் தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு உரறக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறக்கு நேரம் இருக்கு அதனால இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் கையில் ஆயிரம் ரூபாய் இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன்

தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிடுறவன் நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் நான் என்ன சாராய கம்பெனி அன்னை நடத்துறேன் சாராய கம்பெனி அண்ணன் நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் இந்த வீட்டுல டீசல் போட்டு காலையில் உங்களுக்கு வர்றாங்க எனக்கு நீங்க மூவாயிரம் ரூபாய் செலவு அன்னைக்கு இப்ப பிளைட்டை பிடிச்சி நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்மதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லக்ஷ்மதி போயிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபாய் ஆகும் யார் என்ன கொடுப்பா கட்சியில இருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியில இருந்து வாங்கியது கிடையாது கோவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போறேன் யாரு பணம் யார் கொடுப்பாங்க ரோட்ல உட்காந்து பிச்சு இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு

கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்குங்க வந்து இந்தியால இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க இதுல எங்க தவறா அண்ணன் கேட்ட சிந்தை கேள்வி தான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றனா இதனால ஒரு நாலு பேருக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் எனக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் ஏழு தலைமுறைக்கு சொட்டு சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கானே அந்த மாதிரி சேர்த்திருக்கானே முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு முதலமைச்சர் மு க எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவர் டி ஆர் பால் அவர்கள்

உங்களோட உபத்திரம் ஒரு மண்புழுவுக்கு புழு உபத்திரம் கூட வரக்கூடாது செய்யக்கூடிய மனிதன் தான் என்னால் யாருக்கு உபத்திரம் வரும் கை நீட்டி